சீமானும் வந்து முன்னாடி பாஜகவை எதிர்க்க மாதிரி இப்ப எதிர்க்கிற மாதிரி தெரியல சார். என்ன சார் நடக்குது?
இப்ப முன்னோட ஜாஸ்தி இருக்கிறார் கோகுல். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லி முதல்வர் மாதிரி ஊர்வலம் நடத்தினார். ஆனா சீமான் இது என்டிஏ அரசின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வின்னு சொன்னார். ஆனா தமிழ்நாட்டுல பாஜக சட்டமன்றத்தில் ஒண்ணும் இல்லைங்கிறார், அது ஒரு சுமங்கிறார். மோடி ஐ நரேந்திரர் you are தேவேந்திரர்னு சொல்லி பெருசா பண்ணது பெரிய வரலாற்று நிகழ்வு. தியாகி இமானுவேல் சேகரனார பாராட்டினது மோடி தான், வேற எந்த பிரதமரும் பாராட்டு. தேவேந்திர குல வேளாளர் வரக்கூடிய மக்களை வேளாண்குடி மக்கள்னு சொல்லலைன்னா வேற எவன்டா வேளாளர்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சீமான் வந்து 4 ஓட்டு போயிடும் அச்சப்படாம அந்த இது கொடுக்க கூடாதுன்னு சொல்லும் போது தெளிவா கேட்டார்.
சார், எங்கள் நாயுடு சமூக பெண்கள் சிலரை இன்று ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அண்ணாமலை முதல்வர் என்றால் தான் வாக்களிக்க வருவேன் என்கிறார்கள்.
போலிங்கே வரமாட்டேன்னு மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட நாயுடு சமூக சகோதரிகள் வந்து அண்ணாமலை கிளைத்த அநீதிக்கு பேசுறாங்க.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் திறனாய்வாளர் raveendran duraisamy சார் இருக்காரு. சார் வணக்கம்.
கோகுல்,
சார், பாஜக சீமான் இப்போ வந்து பாஜகவும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜில் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அரசியல் அவங்களோட கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் சீமானும் வந்து முன்னாடி பாஜகவை எதிர்க்க மாதிரி இப்ப எதிர்க்கிற மாதிரி தெரியல சார். என்ன சார் நடக்குது
இப்ப முன்னோட ஜாஸ்தி இருக்கிறார் கோகுல்.
சார்? ஆனா நிறைய விஷயங்கள்ல வந்து பாஜக கருத்தோட ஒற்று போறாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே எல்லாம் சொல்றாங்களே சார்.
டிஎம்கே சொல்லுவாங்க கோகுல், இது இண்டோ பாக் வார் வந்து மோடிஜியின் வெற்றின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. மோடிஜியின் வெற்றின்னு சொன்ன ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்திய ராணுவத்தின் வெற்றி இந்தியாவின் வெற்றின்னு ஓபிஎஸ் சொன்னார். அவரு அந்த பொதுச் செயலாளர் இது செல்லாதுன்னு இரட்டை தலைமையில் 50% அவருக்கு எதிர்பார்க்கிறார். இந்த கட்சி விதி, எம்ஜிஆர் கொண்ட தொண்டர்கள், அதற்படி பொதுச் செயலாளர் செல்லாது, எடப்பாடி செல்லாது, இரட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமை தனக்கு 50% வேணும்னு நினைக்கிறார். I am not taken for கிராண்டட்னு அவர் சொல்றார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் டெல்லி முதல்வர் மாதிரி ஊர்வலம் நடத்தினார். ஆனால் சீமான் இது என்டிஏ அரசின் தோல்வி, உளவுத்துறையின் தோல்வின்னு சொன்னார். சிந்து நதி நீரை பாகிஸ்தான் விவசாயிகளுக்கு கொடுக்கறத தடுக்கிறது மனிதாபிமானமற்ற செயல்னு கடுமையா பேசினார். அதுக்கு ப்ரொஃபசர் சீனிவாசன் பாஜக அவர் மட்டும்தான் சீமானுக்கு ஒரு சரியான பதிலை அவர் சொன்னார். இப்ப சீமான் பாராளுமன்றம்னா மோடிக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்றார். அதை சீமானுக்கும் என் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். பாராளுமன்றம்னா மோடிக்கு வேல்யூ இருக்குன்னு சொல்லக்கூடிய சீமானுக்கும் ஐயா எடப்பாடி பழனிசாமியை பாராட்டின மாதிரி சீமானுக்கும் என் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுல பாஜக சட்டமன்றத்துல ஒண்ணும் இல்லைங்கிறார், அது ஒரு சுமங்கிறார். அது சுமங்கிற ஒரு கடுமையான வார்த்தையில அவரு பாஜகவை அணுகிறார். இன்னைக்கு 42 எம்எல்ஏக்களை ஒரு எம்எல்ஏக்கு 30 கோடி ரூபா கொடுத்து மகாராஷ்டிராவில் ஆட்சியை கவிழ்த்தீங்களா, அது ஊழல் இல்லையா அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுறாரு. ஸோ சீமானுக்கு நடவடிக்கைகள் எப்படி இருக்குதுன்னா, பாஜக கொடுத்த 18% வாக்குகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு விழாதுன்னு நினைக்கிறார். ரங்கராஜ் பாண்டே சகோதரரே விழாதுன்னு சீமான் நினைக்கிறதுல லாஜிக் இருக்கு. ஏதோ அந்த 18 பேரும் நீங்க ஓட்டு போட்ட மாதிரி ஜேவிசி ஸ்ரீராமு, ரங்கராஜ் பாண்டே, இல்ல கணேசன் ஜி, இன்னும் யாரு சொல்லுங்க, இப்படி கொஞ்சம் பேர் தான் அதுல ஓட்டு போட்ட மாதிரி அந்த 18% ஓட்டு இருக்குன்னு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அது சுமன் ஸ்ரீராமன் சொல்லலை, போட்டிருக்க மாட்டார் அவரு. ஸோ அப்படி சில பேர் நினைச்சிட்டு இருக்காப்புல. அது இல்லை. அந்த ஓட்டுல பலதரப்பட்ட தன்மை கொண்டவங்க இருக்கிறாங்க. இந்த நாடார்கள் இருக்காங்க, பட்டியல் வெளியேற்ற தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்க, எடப்பாடியை பிடிக்காம நான் வெள்ளாள கவுண்டர்கள் இருக்காங்க, எடப்பாடி இடஒதுக்கீடு விஷயத்துல தவறு செய்துட்டாருன்னு கருதக்கூடிய நான் வன்னியர்கள் இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட சமூக மக்கள் இருக்காங்க. பிராமண சமூகம் நான் பாராட்டுறேன், தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமணர்கள். இது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு மொதல் எலெக்ஷன்ல கமலஹாசனுக்கு தான் 19 போட்டாங்க, அது அவங்க உரிமை. மோடி தலைமைக்கு ஹெவியா பிராமணர்கள் போட்டாங்க. இந்த 24 எலெக்ஷன்ல பிராமணர்கள் பலதரப்பட்ட மக்களும் போட்டிருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட மக்கள் போட்டதுல பிராமணர்கள் ஓட்ட சீமான் தட்டி தூக்கிறான்னு நினைக்கிறார். 5 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறார். பாரதியாரை வச்சு பெரியாரை அடிக்கிறார். பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறார். நெகட்டிவா மட்டும் பேசி பிராமணர் ஓட்டை வாங்குறது சரியில்லை, நேர்மறையா பிராமணர்களுக்கு 5 ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணுங்கிறாரு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, காமராஜ் காலத்துல காமராஜ் பெரியாரை சொல்லி செயல்பட்டாருன்னு பொய்யா சொல்றாங்கன்னா, காமராஜ் வந்து எந்த எலெக்ஷன்னாலும் 5-6 பிராமணர்களுக்கு எம்பி டிக்கெட் கொடுத்தாரு. தஞ்சாவூர்ல வெங்கட்ராமன், கும்பகோணத்துல பட்டாபிராமன், கிருஷ்ணகிரியில் நரசிம்மன், ராமசாமி, KS Ramasamy, TT Krishnamachari, திண்டுக்கல்ல சவுந்தரம் கைலாசம், மதுரையில் சுப்பாராமன், இப்படி அவர் வந்து 5 பிராமணனுக்கு குறையாம எம்பி டிக்கெட்டே கொடுத்தாரு. நமக்கு அவ்வளோ கொடுக்க முடியாது, 5 எம்எல்ஏ டிக்கெட்டு பிராமணர்களுக்கு நாம கொடுக்குறோம், தமிழுக்காக தொண்டாட்டின ஒவ்வொரு பிராமணன் கொடுக்குறோம்னு சொல்றாரு. அப்போ பிஜேபி ஒண்ணுமில்லை நீ அடிச்சு மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்த பிராமணர்களை தன்வசம் 5 பிராமணர்கள் கேண்டிடேட் போட்டு கையில் எடுக்கிற வேலையை சீமான் செய்கிறார். இது சீமானுக்கு நுணுக்கமான அரசியல் சாணக்கியத்தனம். அதுல தெளிவா சொல்றார், பாரதியாருக்கு ஒண்ணு, பூவை சாமிநாதருக்கு ஒண்ணு, மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜருக்கு ஒண்ணு, பரிதிமால் கலைஞருக்கு ஒண்ணுன்னு ஒவ்வொரு முக்கியமான பிராமணர்கள் பேரை சொல்லி வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு நடத்தின வைத்தியநாத ஐயர், அவர் ஆலய நுழைவு வைத்தியநாதர் பண்ணாருங்கிறதுக்கு போட்டோ எவிடன்ஸ் இருக்கு. வைத்தியநாதர் ஆலய நுழைவு பண்ணுங்கிறதுக்கு போட்டோ எவிடன்ஸ் இருக்கு. ஒரு சில வைத்தியநாதன்கள் சொல்லிட்டு தெரியறதுக்கெல்லாம் போட்டோ எவிடன்ஸ் கிடையாது, அதெல்லாம் கட்டுக்கதைகளை வைத்தியநாதன்கள் சொல்லுவாங்க. இவர் இந்த 5 பிராமண முக்கிய தலைவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து 5 பிராமணர்களை சீமான் கேண்டிடேட் போடுறார். நோக்கம் மோடி பிரதமர் விழுந்த பிராமணர் ஓட்டை தான் தட்டி தூக்கணுங்கிறதான் சீமானோட நோக்கம். அதே மாதிரி பட்டியல் வெளியேற்றம். பட்டியல் வெளியேற்றங்கிறது தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக மக்கள் தொடர்புடையது. தேவேந்திர குல வேளாளர்கள் அப்பவே ஐயா தாணுலிங்க நாடார் சொல்லுவாரு, அவங்கெல்லாம் எஸ்சி பட்டியலில் இல்லைன்னா ஆளுங்கட்சியிலும் எதிர்கட்சியிலையும் 3-4 மாவட்ட செயலாளர்கள் மதுரைக்கு தக்க அவங்க தான்ப்பா இருந்திருப்பாங்க, கெப்பாசிட்டி உள்ளவங்கன்னு ஐயா தாணுலிங்க நாடார் சொல்லுவார். இந்து தர்மத்தில் இதானவங்க, விவசாய ஜாதி, பசுவை தெய்வமாக வணங்கக்கூடியவங்கன்னு அவங்கள பெருசாக சொல்லுவார். அதே மாதிரி என் நண்பர் MC பாலனுக்கு அண்ணன் அருணகிரியும் இதே கருத்தை தான் சொல்லுவாப்புல. அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை தேவேந்திர குல வேளாளர்கள் முன்வைக்கிறாங்க. பாஜக இது உறுதி கொடுத்துருக்காங்க, இன்னும் அதுல செயல்பாட்டுக்கு வரல. மோடி ஐயம் நரேந்திரர் you are தேவேந்திரர்னு சொல்லி பெருசா பண்ணது பெரிய வரலாற்று நிகழ்வு. தியாகி இமானுவேல் சேகரனாரை பாராட்டினது மோடி தான். வேற எந்த பிரதமரும் தியாகி இமானுவேல் சேகரனாரை பாராட்டல. வேற எந்த பிரதமரும் தியாகி இமானுவேல் சேகரனாரை பாராட்டல. காங்கிரஸ்காரரு, ஆனா தியாகி இமானுவேல் சேகரர் தேவேந்திர குல வேளாளர் வகுப்பை சேர்ந்தவனால மற்ற பிரதமர்கள் அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கல, பாராட்டல. மோடி தான் பாராட்டினார். அப்போ பேர் மாற்றம், ஐயம் நரேந்திர யுவா தேவேந்திரர், எல்லாத்துக்குமே இந்த சமூகம் வந்து மோடி பிரதமர்னு ஓட்டளிச்சாங்க. இப்போ அவங்க சீமான் முதல்வர்னு ஓட்டளிக்க போறாங்கன்னு தெளிவா தெரியுது. சீமான் தான் பள்ளத்தில் விவசாயம் செய்த பள்ளர்கள், பள்ளர்களே பாண்டியர்கள்னு ஓங்கி அடிச்சிட்டார். அப்போ அதுல அவரை பசும்பொன் வரக்கூடாதுன்னு கூட நம்ம தம்பி இசக்கி ராஜா அவரு சில இதெல்லாம் பண்ணி அவரு பள்ளர்களே பாண்டியர்கள் சொன்னது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மத்தியில நம்மளை சொன்னதுனால தானே பசும்பொன்ல இவ்வளவு நெருக்கடியை சந்திச்சாரு. இந்த முறை நம்ம சட்டமன்ற எலெக்ஷன் சீமானுக்கே போட்டணும்னு அவங்க நினைக்கிறாப்புல. சீமான் தேவேந்திர குல வேளாளர் இல்லைன்னா அங்க யார் வேளாளர்னு கேட்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் பெருங்குடிய மக்களை வேளாண்குடி மக்கள்னு சொல்லலைன்னா இங்க வேற எவன்டா வேளாளர்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சீமான் வந்து 4 ஓட்டு போயிடணும்லாம் அச்சப்படாம தெளிவாகவே அந்த கேள்வியை தேவேந்திர குல வேளாளர்களுக்காக அந்த இது கொடுக்க கூடாதுன்னு சொல்லும் போது தெளிவாக கேட்டாரு. பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளர்களை முன்னிறுத்துறாரு. இப்ப பட்டியல் வெளியேற்றம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில பெரிய ஒரு உயிர் நாடி பிரச்சனையா வந்திருக்குது. ஒரு அந்த கம்யூனிட்டியில வாஸ்ட் மெஜாரிட்டி பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி வந்துட்டாங்க. படிச்சவங்க, அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடியவங்களாம் பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி வந்துட்டாங்க. அப்படி வந்த சூழ்நிலையில அது வந்து டிலே ஆகுது. அதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு, அது டிலே ஆகுது. அரசாங்கம் அதுக்குள்ள பல அரசியல் கணக்குகள் போட்டு அது டிலே ஆயிட்டு இருக்கு. சீமான் தெளிவா பட்டியல் வெளியேற்றம்னு அவரே நாம் தமிழர் சார்பாட்டே பட்டியல் வெளியேற்றம் இதை பண்ணிட்டு மாநாடு பண்றாரு. அப்ப தேவேந்திர குல வேளாளர்கள் மோடிக்காக மக்களவையில ஓட்டு போட்டவங்க இன்னும் பல காரணங்களுக்காக சட்டமன்றத்துல நாம பாஜகவுக்கு ஓட்டு போட்டா அது நம்மளோட கோரிக்கைக்கு பலன் இருக்காது.
பயன் இருக்காது.
சீமானுக்கு ஓட்டு போட்டு நம்ம அதிருப்தியை காட்டி சீமான் பின்னாடி திரண்டுட்டோம், அப்பதான் இனிமேல் ஃபுல்லா இவங்க சீமான் பின்னாடி திரண்டுருவாங்க, நம்ம இவங்க வாக்கு வங்கி நமக்கு வரணும்னா பட்டியல் வெளியேற்றத்தை பண்ணி கொடுத்தாதான் முடியும்னு மத்திய அரசு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அழுத்தம் கொடுத்ததுக்காக ஒரு தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள்கிட்ட எல்லாம் பேசி கனிராஜ் மல்லர் போன்ற தூத்துக்குடியை சேர்ந்த சோதரர்கள்லாம் இதுக்குள்ள பெரியார் நிற்கிறாங்க, பேங்க் சந்திரன் போன்றவங்கெல்லாம் பட்டியல் வெளியேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவங்க. ஸோ அந்த பட்டியல் வெளியேற்ற ஆதரவு சக்திகளை தனக்கு ஆதரவாக திரட்டுறதுல சீமான் உறுதியா இருக்கிறார். இந்த நிகழ்வு பாராளுமன்றத்துக்கு மோடி பிரதமர் ஓட்டுகள் சட்டமன்றத்துக்கு சீமானுக்கு வருது. அப்ப சீமான் ஏன் சொன்னாரு எடப்பாடிக்கு இது ஒரு சுமன்னு? எடப்பாடி போகாத அந்த ஓட்டு, பிராமணர் ஓட்டு ஒரு ரங்கராஜ் பாண்டே, ஜேபி ஸ்ரீராம் இவங்க சொல்லியா பிராமணர் ஓட்டு போட போறாங்க? ரங்கராஜ் பாண்டே, ஜேபி ஸ்ரீராம் சொல்லியா பிராமணர்கள் ஓட்டு போட போறாங்க?
கிடையவே கிடையாது.
5 பிராமணர்களை, தமிழ் பிராமணர்களை கேண்டிடேட் போட்டு சீமான் அதை தட்டி எடுத்துருவாரு. ஜேபி ஸ்ரீராம் அவரும் பிராமணர் தான், ரங்கராஜ் பாண்டேயும் பிராமணர் தான், இன்னும் வேற எந்த பிராமணர்களை சொல்ல, கோலாகல சீனிவாசர் அவர் பிராமணர், இவங்க சொல்லியா பிராமணர் ஓட்டு போட போறாங்க? சீமானுக்கு தான் தமிழ் பிராமணர் ஓட்டு போடுவாங்க. நம்ம 26ல பூத் வயசுல அதை பாத்திரலாம். சோ தேவேந்திர குல வேளாளர்களை இப்படி தட்டி தூக்குறாரு, பிராமணர்களை தட்டி தூக்குறாரு. ரெண்டு பெரிய செக்ஷன் வந்து சீமானுக்கு வந்து மக்களவை தேர்தலில் எடப்பாடிய போகாம வருதா? அடுத்தால இந்து நாடார்கள், காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற சொல்லி தான் அண்ணாமலை அந்த ஓட்டை எடுத்தார். இந்து நாடார்கள்னு சொல்லும் போது காமராஜர், ஐயா வைகுண்டர் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இன்னொரு திராவிட கட்சி எடப்பாடி எதுக்கு? அப்ப இந்துத்துவா வந்து அந்த இடத்துக்குள்ள தன்னோட தனித்தன்மையை விட்டுக்கிட்டு திராவிடத்துக்கு பின்னாடி போயிட்டுல. இதைத்தான் சீமான் நாசுக்கா சொன்னார். நீங்க பழனிசாமியை கும்பிட்டுட்டு அந்த பழனிசாமி பின்னாடி தானே நிப்பீங்கன்னு சொல்லும் போது ஆர்கே நகர்ல இல கணேசன்ஜி இவர் நடராஜனுக்கு ஒரு தரகர் மாதிரி செயல்பட்டார். மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர். கண்ணெதிர நடராஜனுக்கு தரகர் மாதிரி செயல்பட்டார். சசிகலா அம்மையாரின் கணவர் ஐயா நடராஜன் மிகப்பெரிய அறிவாளி, பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், துணிச்சலா இருந்து பல அரசியல் பண்ணுவார். யாரோட மெரிட்டையும் நம்ம குறைச்சி பேசுறது கிடையாது. அதே மாதிரி தியாக வரலாற்று சொந்தக்காரர் தான் இல கணேசன்ஜி. நடராஜனுக்கு தரகரா நின்னதுதான் நமக்கு வருத்தம். அது என்ன ஜாதி என்னதெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள நாட்டுக்காக சுதந்திரம் அடைஞ்ச எவ்வித பலனும் அடையாத சீனிவாச ஐயங்கார் குடும்பம் கமலஹாசனுக்கு அப்ப அவரை நம்ம மனம் திறந்து பாராட்டுறோம்னா அவருக்கு மெரிட்டை பாராட்டுறோம். நீ வந்து நடராஜனுக்கு அதிகாரத்துக்கு வந்துருவான், நடராஜனுக்கு புரோக்கர் தனம் பண்ணா ஏதாவது லாபம் கிடைக்கும்னு சொன்னா ஒன்ன எப்படி பாராட்ட முடியும்? என்ன ஜாதியா இருந்தா எனக்கு என்ன? உங்களுக்கு தெரியுது இல்லையா? நடராஜன் ஆதரவு இல கணேசன் ஜி அதே ஆதரவு வட்டத்துலதான் இது இந்த மற்ற தர இருக்கணும் இருந்தாங்க. என்ன நடந்தது? அப்ப இந்து நாடார் வாக்கு மையமா வச்சு பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து மோடி பிரதமர்னு வாக்களிச்ச ஒரு சுச்சுவேஷன்ல அவங்களும் வந்து இப்போ சீமானுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அவங்கள கொஞ்சம் பேர் ஸ்டாலினுக்கும் போறாங்க விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம். அப்ப இந்த வாக்குங்கிறது வந்து 18% பலதரப்பட்ட தன்மை கொண்ட மக்கள் இருக்காங்கிறதான் 100க்கு 100 உண்மை. அதில் தேவேந்திர குல வேளாளர், பிராமணர், இந்த நாடார்கள் இதுன்னு பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் யாதவர்கள் வாக்குலையும் மோடி பிரதமராக விழுந்த வாக்குகள் வந்து சீமானுக்கு வருங்கிற ஒரு கண்ணோட்டமும் வந்து தென் மாவட்டங்களில் இருக்குது. குறிப்பா நான் இந்த இடத்துக்குள்ள எதில் வர்றேன்னா, தேவேந்திர குல வேளாளர் கிராமங்கள்ல அல்லது இந்து நாடார் கிராமங்கள்ல நம்ம போய் நீங்க யாருக்கு மக்களவையில் ஓட்டு போட்டீங்க, இப்போ யாருக்கு போடுவீங்கிற லைவ் டெலிகாஸ்டுக்கு நான் ரெடி. கருத்து கணிப்பு சகோதரர்கள் லைவ் டெலிகாஸ்டுக்கு ரெடி. பாதி செலவு நீ ஏத்துக்க, பாதி செலவு நான் ஏத்துக்கிறேன், ரெடி. லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும். அப்ப நான் சொல்றது சரின்னு அது எக்ஸாம் உறுதிப்படும். இந்த நாடார் கிராமங்கள்ல நாங்க மோடிக்கு மக்களவையில போட்டோம், சட்டமன்றத்துல சீமானுக்கு போடுவோம், ஸ்டாலினுக்கும் போடுவாங்க இந்த நாடார்கள், வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் கிராமத்துல பட்டியல் வெளியேற்றத்துக்காக நாங்க மோடிக்கு போட்டோம், இப்ப சீமானுக்கு போடுவோங்கிற கருத்தை அது முன் வரும். மோடிக்கு போட்ட ஓட்டுல பல பல செக்ஷன்ஸ் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க. அடுத்தால யாதவர்களையும் சீமான் ஒரு பொது இதுதான். ஆடு மாடுங்கிறது வந்து யாதவ சமூக சகோதரர்கள் மட்டுமல்ல, கரையாளர், யாதவர், தாஸ், கோனார், ஆயர் இவங்க மட்டுமல்ல, எல்லாருமே இது பண்றாங்க. பட் ஸ்பெசிபிக்கா சீமான் இதை இஷ்யூ எடுத்து பண்றது வந்து மோடிக்கு பிரதமர்னு ஓட்டு போட்ட யாதவ சமூக மக்கள் மத்தியில சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் பெருகுது. இப்படி சீமானே தன்னளவிலேயே நிறைய இதுகளை வந்து தெளிவா உணர்ந்துட்டாரு. அப்படி உணர்ந்த ஒரு சூழ்நிலையில பாஜக சட்டமன்றத்துல இங்க ஒண்ணும் இல்லைங்கிறார். அது அவரோட கருத்து. ஆனா அந்த கருத்தை அவர் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில பேசுறாரு. அது அவருக்கு கூடுதல் பலத்தை 2026 பெற்று தரும்னு நம்புறாரு. நம்ம அந்த இடத்துக்குள்ள ஒரு மோடிய போடுறதை நம்ம வரவேற்கிறோம். அதே மாதிரி ராகுல் காந்தி பிரபாகரன் குடும்பத்துல, எங்க அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர் ராகுல் காந்தி தான் சொல்றாரு. அதுவும் நமக்கு உணர்வுபூர்வமான ஒரு நிகழ்வாக தான் அதை பார்க்குறோம். ராகுல் காந்தி part time politician, Modi தான் ஃபுல் டைம் பொலிட்டிஷியன், இன்டிஃபெக்டிபிள் ஒர்க்கர்னு சொல்றாரு. இது வந்து பாஜக பிடி மோடியை பொழுந்துட்டார் சீமான்னு தம்பி வன்னியரசு போன்றவங்க சொல்லலாம், அது அவங்க உரிமை. ஆனா மக்கள் மத்தியில மோடிக்கு ஓட்டு போட்ட பலதரப்பட்ட மக்களும் சட்டமன்றம்னா சீமானுக்கு தாயா போடணும், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சீமான் தான் சொல்லிட்டு நிற்கிறாங்கிற ஒரு உணர்வு வந்துட்டு இருக்கு.
திமுகவா அதிமுகவையும்
அடுத்தால அண்ணாமலை ஆதரவு ஓட்டுகள், அண்ணாமலை ஒரு 4-5% ஓட்டாவது அந்த 18க்குள்ள கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாரு. அவரை நீக்கினது, அவரை உதாசீனப்படுத்துறது அவருடைய ஆதரவு வாக்காளர் மத்தியில பலதரப்பட்ட சமூகங்களை பற்றி மத்தியில பெரிய ஒரு அதிர்வலை இருக்கு. தேனியில கண்ணன்னு சர்வே எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நண்பர், ரொம்ப ஒரு நாயுடு குடும்பத்துல ஒரு பெரிய ஃபேமிலியில் உள்ளவர், நல்ல சர்வே இதெல்லாம் பண்ணி சமூக ஆர்வம் கொண்டவர், தேசிய எண்ணம் கொண்டவர்.
சர்வே கண்ணன் தேனிக்காரர், ரொம்ப இன்டெலிஜென்ட்டும் கூட, அவரு போடுறாரு. எங்கள் நாயுடு சமூக பெண்கள் சிலரை இன்று ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் என்றால் தான் வாக்களிக்க வருவேன் என்கிறார்கள். மகாத்மா காந்தி படத்தை வச்சு ஒரு பெரிய தேசிய சிந்தனை கொண்டவர், காமராஜ் ராஜாஜி இவங்க எல்லாம் பெரிய பற்றுதல் கொண்டவர், வாஜ்பாய் மோடின்னு இருக்கக்கூடியவர். அவரு நாயுடு சமூக சகோதரர். பாருங்க,
சார், எங்கள் நாயுடு சமூக பெண்கள் சிலரை இன்று ஒரு நிகழ்ச்சியில் சந்தித்தேன். அண்ணாமலை முதல்வர் என்றால் தான் வாக்களிக்க வருவேன் என்கிறார்கள்.
போலிங்கே வரமாட்டேன்னு மோடி பிரதமர்னு ஓட்டு போட்ட நாயுடு சமூக சகோதரிகள் வந்து அண்ணாமலை கிளைத்த அநீதிக்கு பேசுறாங்க. அண்ணாமலை வெள்ளாள கவுண்டர். அப்போ ஜாதி கடந்து அண்ணாமலைக்கு எவ்வளவு ஆதரவு வளையம் வந்திருக்கு. இந்த நாடார்கள் மத்தியில பொன்னார் தமிழிசையோட அண்ணாமலைக்கு தான் செல்வாக்கு. நீ நானும் இதுவும் நான் போய் சொல்லல. அவன் என்னோட கருத்தை கேட்பான். இந்த நாடார் என்னோட கருத்தை கேட்பான். ஏன்னா 96ல வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு ஆட்சி வந்து நான் எங்க எழுத்து ப்ளே பண்ணோம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து ஜாதிக்கும் பொதுவான ஒரு ஆட்டு பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு வச்சாரு. எப்பா தம்பி பிரியன், முதுகெலும்பு இல்லாதவனா இருக்காத, உண்மையா நேர்மையா பேசு. அப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து நடராஜன் சசிகலா இதுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சாங்க. அப்போ அங்க அன்னைக்கு வந்து முத்தரையர் சமூகம் வந்து சிவகங்கை மாவட்டத்துக்கு வைக்கும்போது ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. எம்ஜிஆர் வந்து தெருக்கள்லே ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர் மாவட்டத்துக்குள்ள ஜாதி பேர் இல்லாம முத்தரையர் சமூகத்தின் உணர்வை மதிச்சு பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு தான் வச்சாரு. ஜெயலலிதா வந்ததும் நடராஜன் சசிகலா இருந்தனால எடுத்தெடுப்புல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு வச்சுட்டாப்புல. இப்படி ஒரு சூழல் போகும்போது 96ல வந்து ஜெயலலிதா களத்துக்குள்ள வரும்போது பல நாடார் பத்திரிகை அதிபர்கள் எல்லாம் ஜெயலலிதாவுக்கு ஆதரவா இருந்தது. யாரு? நம்ம சின்னையா சிவந்தி ஆதித்தன் தான் இருந்தபோது நாம வந்து ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய வியாபாரிகள் ஆட்சின்னு ஜெயலலிதா ஆட்சியை கடுமையா அடிச்சோம். அவ்வளவு நாடார் ஏரியாவிலையும் மிக மோசமாக தோத்து இலக்கிய செல்வர் குமரியானந்தன் நாடார்லேயே ஒரு பெரிய ஆளா இருந்து
டால் லீடர்.
மொரார்ஜி அவருக்கு எம்ஓஎஸ் கொடுத்துருக்கணும், கொடுக்கல. ஜனதா கட்சி தலைவரா இருந்து காங்கிரஸ் தலைவரா இருந்தவர் கன்னியாகுமரியில நாடார் பெல்ட்டுக்குள்ள அவர் ஜெயித்த இடம் ஒரு உண்டியல் மட்டும் போட்டுக்கிட்டு அப்பாச்சி காமராஜை போற்றிய தொகுதி, எப்போதும் அவர் தொண்டன் என்பது என் தகுதின்னு போட்டு ஒரு போஸ்டர் வேற கிடையாது. ஜெயித்தவர் காசும் கொடுத்து ஓட்டும் கொடுத்தாங்க மக்கள். அந்த குமரி ஆனந்தன் ஒரு ஜாதி ஆட்சி கள்ளச்சாராய வியாபாரி ஆட்சிகளுக்கு சாதகமா போனதுனால டெபாசிட் இழந்தார். அப்போ நாடார் சமூகத்தோட அந்த அரசியல் போக்க முடிவு செய்யறது raveendran duraisamy டீம் தான். நான் மட்டும் இல்ல, நான், கண்ணன், கோசல்ராம், நிறைய நண்பர்கள் வளையம், நிறைய பத்திரிகையாளர்கள், அதுல நாயுடு சமூக நண்பர்கள், வன்னியர் சமூக நண்பர்கள், பறையர் சமூக நண்பர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள், கொல்லா நாயுடு தெலுங்கு அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு நண்பர்கள், வெள்ளாளர் சமூக நண்பர்கள், கோனார் சமூக நண்பர்கள்னு எக்கச்சக்க நண்பர் வளையம், 24 மலை தெலுங்கு செட்டியார் நண்பர், கார்காத்த வேளாளர் சமூக நண்பர் எல்லாமே நம்ம அந்த கருத்தை அன்னைக்கு ஊடகத்துல பெருசா பண்ணுனாங்க. நாம அதை நாடார்கள் மத்தியில அதை நாம தெளிவுபடுத்தணும். அதை விட மேலா 2006ஆம் ஆண்டு சரத்குமார் வந்து டக்குன்னு அதிமுக சார்பில் ஜெயலலிதா சைடு போயிட்டாப்புல. அப்போ 2006 நாம அவர் போகுமே நாம சொன்னோம், நாடார் உணர்வுகளை மீறி சரத்குமார் போறாரு, நாடார்கள் சரத்குமாருக்கு தக்க பாடம் படிப்பாங்கன்னு சொன்னேன். இவரு அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும் சரத்குமாரையும் திருமாவளவனையும் பயன்படுத்தி ஜெயித்தார். மற்ற எல்லா தொகுதிகளிலும் நாடார்கள் தொகுதிகளில் அதிமுக அவுட்டு, ரெட்டல அவுட்டு. அப்போ நடராஜன் நாடார் தான் எதிர்ப்பு, தேவேந்திர குல வேளாளர் ஆதரவுன்னு ஒரு பொலிட்டிக்ஸ எம் நடராஜன் பெரிய புத்திசாலி அவரு பண்ண நினைச்சாரு. அப்போ நாம என்ன சொன்னோம்னா, நாடாரை விட இந்த அரசை அகற்றதுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இதா இருக்குன்னு சொன்னாப்புல. சோ இது எலெக்ஷன் முடிஞ்சு வந்ததும் வைகுண்டராஜன் பெரிய தொழிலதிபர், அவர் ரொம்ப ஆனஸ்டா சொன்னது, அவர் ஆபீஸ்ல எக்மோர்ல இது ஆல்பர்ட் தேட்டருக்கு அடுத்தால இருக்குது, நிறைய டிக்னிட்டிஸ் எல்லாம் நிற்கும் போது ஊர்ல இருந்து வந்தாரு.
சரி.
வந்ததும் என்ன பார்த்ததும், அண்ணே நான் சிவந்தி ஆயத்தேன் சரத்குமார் எல்லாத்தையும் மீறி நீங்க ஒத்த ஆளா நின்னு நாடார்கள் ஓட்ட அம்மாவுக்கு எதிராக திருப்பி காலி பண்ணிட்டீங்களேன்னாரு. இல்லனே நான் ஒத்த ஆளா நின்னு பண்ணலனே, இந்த சமுதாயம் உணர்வுபூர்வமான சமுதாயம், தொழிலதிபர்கள் பலரும் இருக்கிறான், நூற்றுக்கணக்கான வேலை செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் பலரும் இருக்கலாம். ஆனா இந்த சமுதாயம் என்ன உணர்வை நம்ம சொல்றோமோ அதை எடுத்துக்குவான், என்ன நம்புறான், நான் அந்த சமுதாயத்துக்கு நேர்மையா பேசுவோன்னு நம்புறான்னு. அது நான் மட்டும் செய்யலனே, நான் கோசல்ராம் மறைந்த சகோதரர், இங்க கீழப்பா ஒரு ஆலங்குளம் பக்கம் உள்ளவர், குமுத ரிப்போர்ட்டர் ஆசிரியரெல்லாம் இருந்தாரு, பத்திரிகை துறையில பெருசா இருந்தவர் கோசல்ராம் கண்ணன் RSS காரரு, நம்ம தம்பி கண்ணன் பெரிய ஆர்கனைசர், கனிமொழி ராஜ்யசபா எல்லாம் வர்றதுக்கு ஆர்கனைஸ் பண்ணது பிற்காலத்துல அவர் தான். எல்லாரும் தானே நாங்க பண்ணணும், இது சமூக உணர்வுல தானே அது நிற்குதுன்னு சொன்னேன். அதே மாதிரி 2024 எடப்பாடி பழனிசாமியை கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடியில டெபாசிட் இழக்க செய்வோன்னு டிக்ளேர் பண்ணி டெபாசிட் இழக்க வச்சோம். ஏன் இதை சொல்றோம்னா, அண்ணாமலையத்தான் இந்த நாடார்கள் தலைவராக ஏத்துக்கிறாங்க. மோடிக்கு வாக்களிச்ச இந்த நாடார்கள் அண்ணாமலையை தான் தலைவராக எடுத்துக்கிறாங்க. இது சொன்னா பொன்னாருக்கும் தமிழிசைக்கும் வலிக்கும் கசக்கும், உண்மை இல்லைங்க. சாரி பிரதர் அண்ட் சிஸ்டர், உண்மை இல்லை. அண்ணாமலை தான் இந்த நாடார்கள் வந்து தலைவராக ஏத்திருக்கிறாங்க. இது 100க்கு 100 உண்மை. நீங்க செட்டிக்குளம் வாங்க, எங்க ஒரு கண்ணங்குளம் வாங்க, கூடங்குளம் வாங்க, ஆவரகுளம் வாங்க, ஏக்காபுரம் சிவம்பரபுரம் வாங்க, எந்த ஊர் வாங்க, இந்த நாடார் ஊருக்கு வாங்க. அவன் மோடிக்கு ஓட்டு போட்ட இந்த நாடார் அண்ணாமலை தலைவருங்கிறானா, தமிழிசையும் பொன்னாரம் தலைவருங்கிறானா? அண்ணாமலை தான் தலைவருங்கிறான். ஏன் சொன்னா அந்த கம்யூனிட்டியோட இதை வந்து நமக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுங்கிற அந்த எண்ண ஓட்டத்துக்குள்ளதான் நான் சொல்றேன். அந்த சமூக மக்கள் வந்து இன்னைக்கு மோடிக்கு போட்டவங்க அடுத்து தனக்கு வாக்களிப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு சீமானுக்கு இருக்குது. அதுல அண்ணாமலை புறக்கணிக்கப்பட்டதும் இந்து நாடார்கள் கோபம் வந்து பாஜக மேல இருக்குங்கிற ஒரு எண்ண ஓட்டமும் மக்கள் மத்தியில இருக்குது. ஸோ இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் சீமான் வந்து சட்டமன்றத்துல பாஜக பெரிய சுமன்னு ஓங்கி அடிச்சிட்டாரு. அப்ப சீமான் வந்து இன்னொரு இதுல அரசியல் என்ன பண்ணிட்டாருன்னா மோடியை புகழ்றாரு, அதுக்கு சீமானுக்கு பாராட்டுகள். இன்னொரு அரசியல் என்ன பண்றாருன்னா இந்த சட்டமன்ற எலெக்ஷனுக்குள்ள மோடி அபிமானிகள், அண்ணாமலை அபிமானிகள், எடப்பாடிக்கு எதிராக பன்னீர்செல்வத்துக்கு வாக்களிச்சவங்க எல்லா வாக்களும் தனக்கு கிடைக்கும்னு ஒவ்வொன்றையும் அவர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாரு. குறி வச்சு அந்த ஓட்டை எடுக்கிறதுக்கான வேலைகள்ல அவர் ஈடுபடுறாரு. அதுக்கு ராகுல் காந்தி மோடியில மோடி கடுமையான உழைப்பாளிங்கிறது மட்டும் சொல்லி விட்டுட்டா போதும், அண்ணாமலை தான் தமிழக பாஜகவின் அடையாளம்ங்கிறதையும் அவர் சீமான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றாரு. இந்த வகையில சீமான் நுணுக்கமான அரசியலை கையில் எடுத்து பயணிக்கிறாரு. அப்படி நுணுக்கமான ஒரு புத்திபூர்வமான அரசியலின் விளைவு தான் அந்த பாரதிய ஜனதா தமிழக அரசியல் களத்துக்குள்ள சட்டமன்ற தேர்தல்னா சுமைங்கிற கருத்தை சீமான் சொன்னது காரணம்.